ஜெய் குருதேவ். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குருதேவ் பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களுடைய அஷ்டவக்ர கீதையினுடைய விளக்க உரையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதில் அஷ்டவக்ரர் இயல்பாக செயல்படுங்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் ஆக்டிவ் ஸ்பான்டேனியஸ்லி இயல்பாக செயல்களை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மனது கலக்கம் அடைகிறதுக்கு மூணு விதமான காரணங்கள் சொன்னோம். என்ன அப்படின்னா, நம்முடைய சொந்த மனது, அப்புறம் மற்றவங்க பேசக்கூடிய வார்த்தை, மூணாவதாக என்னென்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நோய். இந்த மூணு காரணங்களால் தான் நம்ம நோய்வாய்ப்பட்டிருக்கோம். இந்த மூணு காரணங்களும் அறிந்து கொண்ட பின்பு என்ன செய்யலாம், இந்த மூணு நாள் தான் மனக்கவலை வருது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது தான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து முழு செய்துவிட்டு முழு ஓய்வில் இருங்கள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ உடலுக்கு ஏதாவது நோய் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்துருச்சே வந்துருச்சேன்னு சொல்லி அதில் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தீங்கன்னா அதனுடைய நோயினுடைய தாக்கம் வந்து அதிகமாகிடும். அது இல்லாமல் என்ன பண்ணணும்னா, நான் நார்மலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்கள் மன மனதை சாந்தப்படுத்தி கொண்டு முழு ஓய்வில் ரெஸ்ட்டில் இருந்தீங்கன்னா உடல் அதற்குள்ளே சில ரசாயன மாற்றங்களை ஏற்பட்டு விட்டு ஏற்படுத்தி கொண்டு உடல் சமாதானம் அடைந்து உங்களுடைய நோயிலிருந்து நீங்கள் எளிமையாக விடுபட முடியும். ஸோ இப்போ என்னென்னா, எல்லாமே என்னென்னா முழு ரெஸ்ட் ரெஸ்ட்டில் இருக்கணும். இதை எல்லாத்துக்குமே இந்த கலக்கமடைகிறதுக்கான காரணத்தில் கண்டுபிடிச்சு அதுக்கான தீர்வாக என்ன பண்ணணும்னா முழு ஓய்வில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவதாக ஜனகர் என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்டோம்னா, இவ்வளோ காலம் நம்மளுடைய பழைய கடந்த காலங்களை திருப்பி வை திருப்பி பார்த்தோம்னா நீங்கள் என்னென்னலாம் செஞ்சீங்க அப்படின்னா, நீங்கள் எதுவுமே செய்யலை, எல்லாமே என்னவாக இருக்கா தானாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத ஜனகர் ரொம்ப தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கார். ஸோ அதனால தான் சொல்கிறாரு, நான் எதுவுமே செய்யலை, காலம் எனக்கு என்ன பணித்ததோ அதை மட்டுமே நான் செய்தேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அவர் ஜனகர் மேலே சொல்கிறார், என்ன ஒரு ஒரு பூங்கா பக்கம் போகிறேன், ஸோ அங்கே ஒரு குழந்தை விளையாண்டுட்டு இருக்கு, கீழே திடீர்னு கீழே விழுந்துருது. ஸோ நம்ம என்ன ஸ்பான்டேனியஸாக போய் அதை தூக்கி விட்டு அதுக்கு நான் வேணுங்கிற உதவிகள்லாம் செய்வேனே ஒழிஞ்சு, இது நல்லதா கெட்டதா, இது தர்ம நெறிவுக்கு உட்பட்டதா, ஸோ இதனால் என்ன நமக்கு ஏதாவது புகழ் கிடைக்குமா, இதை இல்லைன்னா இகழ்வு ஆகுமா அப்படிங்கிறத பற்றியான நினைப்பு இல்லாமல் அதுக்கு என்ன என் மனசில் தோணுதோ அந்த நேரத்தில் இயல்பாக செயலாற்றுவேன் அப்படிங்கிறார். ஸோ இந்த மாதிரியான இயல்பாக செயலாற்றக்கூடிய மனம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டோம்னா, எந்த விதமான கருத்துக்களோ எண்ணங்களுக்கோ இடம் கொடுக்காத காலியான வெற்றிடமாக உள்ள மனதால் மட்டும்தான் இந்த மாதிரியான இயல்பாக செயல்படக்கூடிய மனம் வரும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஒரு கதையாக சொல்கிறாங்க. ஒரு போதகர் வழி வழியில் போய் கொண்டிருந்தார். ஸோ அப்போ வந்து ஒரு அறல் அலறல் சத்தம் கேட்குது, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு. இந்த மத போதகர் ஒரு நல்ல உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோடு இருக்கிறதுனால, ஐயோ யாரோ ஒருத்தர் உதவிக்காக வேண்டிகிட்டு இருக்காங்க, கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லி வராரு. ஸோ அந்த நேரத்தில் ஒரு ஒரு ஆள் வந்து என்ன ஒரு புதைக்குழியில் மாட்டிட்டு காப்பாற்றுங்கன்னு சொல்லி கத்திரிட்டு இருக்கான். ஸோ அந்த நேரத்தில் அவர் பார்க்கும்போது என்னென்னா, அவனை பார்க்கும்போது ஒரு கல்வன் போல் தெரியுது, ஒரு திருடன் போல் தெரியுது. ஸோ அந்த நேரத்தில் இவரோட மனது என்ன நினைக்குது, ஐயோ இவன் பெரிய திருடனாச்சே, இவனை போய் நம்ம காப்பாற்றி இதனால் பெரிய ஆபத்து நமக்கே வந்தாலும் வந்துடும், இல்லைன்னா வெளியில் உலகத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு இரண்டு விதமாக செயல்படுகிறார். ஒன்று காப்பாற்றலாமா, அல்லது ஸோ இவனை காப்பாற்றிட்டா இந்த மாதிரியான பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லி இரண்டு விதமாக அவர் மனதை என்ன ஆகுது, ஊசலாடிக்கிட்டே இருக்கு. ஸோ அப்படி இல்லாமல் நம்ம அந்த நேரத்தில் ஸ்பான்டேனியஸாக என்ன பண்ண முடியுமோ அதை தான் செய்ய சொல்லுறார். ஸோ ஸோ இதுக்கு தான் என்ன சொல்கிறார் அஷ்டாவக்ரர்னா, நாலு விஷயங்களை கடைபிடிக்க வேணும்னு சொல்கிறார். என்ன நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க, என்ன நீங்கள் செய்ய வேணான்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்ய வேணாம், என்ன நீங்கள் செய்யணும்னு முடிவு எடுத்தீங்களோ அதை நூறு பர்சன்ட் முழு ஈடுபாட்டோடு செய்யுங்க. நூறு பர்சன்ட் முழு ஈடுபாட்டோடு செய்து முடித்ததை அப்படியே மறந்து விட்டு இதனால் புகழ் வருமா இகழ் வருமா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு முழு ஓய்வில் இருங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதுதான் என்ன அஷ்டாவக்ரர் சொல்கிற நாலு விஷயங்களும் இயல்பாக. ஒருத்தருக்கு வந்து நீங்கள் ஒர்க் இது பண்ணுறீங்க, சேவை செய்ய போகிறீங்க அப்படின்னம்னா அவர் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத மட்டும் அப்படிங்கிறத பார்க்காம உங்களுக்கு உங்களுடைய மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். அப்போ தான் நீங்கள் என்னவாக இருக்கணும், அது ஸ்பான்டேனியஸாக உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள் மிகவும் சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் குருதேவ்.